ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மில்லட் ரெசிபிஸ் தமிழில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா சோமாஸ் தான். இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணி பண்ணும்போது இந்த சோமாஸ் வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பெரியவங்க கூட நிறைய சாப்பிட முடியும். அந்தளவுக்கு சாஃப்டாக உள்ள பூரணம் வந்து கடையில் இருக்கிற மாதிரி நல்லா சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு அகலமான சட்டியில் அரை கிலோ மைதா மாவை சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்வீட் ரெசிபி பண்ணும்போது எல்லா ஸ்வீட்லேயுமே கேசரிக்கு கூட நீங்கள் ஒரு ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டு பண்ணி பாருங்களேன். அப்போ தான் ஸ்வீட் வந்து ரொம்ப திகட்டாமல் நல்லா நிறைய சாப்பிட்டுக்க முடியும். அப்புறம் ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கோங்க. ரவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பண்ணுங்கள். ஸ்பூன் வந்து இந்த மாதிரி குட்டியாக இருக்குது, அதனால ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய ஸ்பூனுன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. ரவை ரவை வந்து நிறைய சேர்த்துக்கும் போது தான் நமக்கு சோமாஸ் வந்து நல்லா கிறிஸ்பாக கிடைக்கும். சுகர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஆயில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஒரு கால் கப் சேர்த்துக்கணும். முந்நூறு எம்எல் அளவு வந்து தண்ணி வந்து இந்த அரை கிலோ மாவுக்கு சரியாக இருக்கும். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு துளி கூட தண்ணி தேவைப்படாது. கால் கப் எண்ணெய் வந்து ஆட் பண்ண மறந்துடாதீங்க. பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஆயில் சேர்த்து பண்ணியிருக்கேன். பட்டர் சேர்த்துக்க விருப்பம் இல்லாதவங்க ஆயில் சேர்த்தே பண்ணிக்கலாம். சூப்பராக பட்டரில் என்ன சுவை இருக்குமோ அதே மாதிரியே தான் இந்த ஆயில் ஊற்றி பண்ணும்போதும் கிடைக்கும். கண்டிப்பாக பட்டர் ஸ்கிப் பண்ணுறவங்க ஆயில் சேர்த்துக்கோங்க, சேர்த்துக்காமல் பண்ணாதீங்க. பூரிக்கும் நீங்கள் மாவு பிசைறீங்க அப்படின்னா இதே ஸ்ட்ரக்சரில் இதே மெத்தடில் நீங்கள் பூரிக்கு பிசையும் போது உங்கள் பூரி நல்லா உப்பி வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சோமாஸ்க்கு வந்து மாவு வந்து டோட்டலி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் சோமாஸ் வந்து சில கடைங்களெல்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், கடிக்கவே முடியாத அளவுக்கு கரமுரன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக பண்ணுறது எப்படின்ட்டு இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். மாவை வந்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு ஒரு முறை அழுத்தி மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவை வந்து உருட்டி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பசு நெய் வந்து நான் சேர்த்து மாவை சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்போ மாவு வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. நெய் எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சோமாஸ்க்கு வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். ரெண்டு மணி நேரம் ஊறதுக்குள்ளே நம்ம பூரணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சட்டியில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு அரை ஒரு முக்கால் முறி ஒரு அரை கிலோ மாவுக்கு வந்து முக்கால் முறி தேங்காய் வந்து சரியாக இருக்கும். நீங்கள் பூரணம் வந்து உங்களுக்கு ஜாஸ்தி வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு தேங்காவுமே நல்லா பெரிய சைஸ் தேங்காவாக ஒரு தேங்காவை நல்லா இது போல் துருவி எடுத்துருங்க. துருவி எடுத்துகிட்டு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எந்த அளவுக்கு இருக்கணும்னா தேங்காய் பூ வந்து ஃபுல்லாகவே கோல்டன் ப்ரௌன் ஆயிடணுங்க. அப்போ தான் ஒரு பத்து நாள் வரைக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டா கூட அது கெட்டு போகாமல் இருக்கும். அப்புறம் வந்து இரு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு கசகசாவை வந்து இது போல் குட்டியான சட்டியில் போட்டு வறுத்துக்கோங்க. பெரிய சட்டியில் போட்டு வறுக்கும்போது கருகி போயிடும். ஸோ இது போல் குட்டி சட்டியில் கசகசா இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துக்கணும். இதுக்கப்புறமா சிறுபருப்பு வந்து ஒரு கால் கப் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கோங்க. கசகசா சிறுபருப்பு இந்த ரெண்டுமே ஸ்கிப் பண்ணாமல் பூரணம் பண்ணி பாருங்கள். அதோட சுவையும் மணமும் ரொம்ப ருசியாக இருக்கும். சிறுபருப்பெல்லாம் நல்லா பக்குவமாக இது போல் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு பொறுமையாக வறுத்தெடுத்துக்கோங்க. அப்போ ருசி நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்திருக்க கால் கப் சிறு அதே கப்பால் ஒரு கப் அளவு வந்து பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுங்க. ஜாரை ஓப்பன் பண்ணும்போது கீழே இது போல் ஒரு பிளேட் வச்சுட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே தரையிலலாம் கொட்டிக்காமல் நீங்கள் அந்த பிளேட் மட்டும் எடுத்து கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அவங்களுக்காக சொல்லியிருக்கேன். நம்ம வறுத்து வச்சுருந்த வறுத்து வச்சுருந்த தேங்காவை வந்து தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கோம். அது கூட நம்ம இந்த பொட்டுக்கடலை, கசகசா, சிறுபருப்பு மூணையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணி இதையும் நல்லா ஹீட் ஆற விட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம சிறுபருப்பு எடுத்து அளந்துருந்தோம்ல, அதே கப்பால் ஒன் கப் பொட்டுக்கடலை எடுத்திருந்தோம்ல, அது எல்லாமே ஒரே கப்பில் மெஷர் பண்ணிக்கோங்க. அதே கப்பால் ஒன் கப் சுகர், ஆறு ஏலக்காய், சரிங்களா? அந்த ரெண்டையும் நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. ஏலக்காவை வந்து நீங்கள் பொட்டுக்கடலை கூட பவுடர் பண்ணுறச்ச நல்லா ஏலக்காய் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். இந்த மாதிரி சுகர் கூட பண்ணும்போது திப்பி இல்லாமல் உங்களுக்கு ஏலக்காய் வந்து நல்லா பொடி பண்ணி கிடச்சிரும். ஸோ சுகர் கூட நீங்கள் ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. நீங்கள் பெரிய ஜாரில் கூட இந்த பொட்டுக்கடலை, கசகசா, சிறுபருப்பு, சுகரு, ஏலக்காய் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒரே டைமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன ஜார்னால் நல்லா பட்டா திரிச்சிரும். அதனால நான் இந்த மாதிரி சின்ன ஜாரில் வந்து தனித்தனியாக திரித்து எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா சிரமமாக இருக்கும். அதனால ஃபஸ்ட்டு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏலக்காய் ஆட் பண்ணி ஒரு பல்ஸ் விட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சிறுபருப்பு, கசகசா, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே நல்லா பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் பூரணம் வந்து உங்களுக்கு ரெடி ஆயிரும். மொத்தமாக தேங்காய், கசகசா, பொட்டுக்கடலை, சிறுபருப்பு, ஏலக்காய், சுகர் இது எல்லாம் சேர்த்தி தான் பூரணம். நல்லா பிடிக்கும்போது கொழுக்கட்டை பக்குவத்தில் இருக்கணும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறமா ரெண்டு மணி நேரம் கழித்து மாவை திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா இது போல் சாஃப்டாக ரெடி ஆகிருக்கும். தொடும்போது கொஞ்சம் ரவை வந்து அங்கங்கே இருக்கும்.
அந்த ரவை மேலே அங்கங்கே நிற்கிறது தான் நம்மளோட மேலே இருக்கிற அந்த பூரி மாதிரி இருக்கும்ல சோமாஸில், அது ஹார்டாகிறதுக்கு காரணம். ஸோ இது போல் கல் வச்சு நல்லா அழுத்தி விடும்போது ரவை வந்து நல்லா மாவோட மசிஞ்சிரும். அப்போது வந்து நமக்கு ஓடு வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கடிக்கும்போது பல்லெல்லாம் குத்தாது, ஈரலெல்லாம் குத்தாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்கள் வாயில் கடிக்கும்போது. அதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து மாவு தயாராகிடும். இந்த மாவு வந்து நீங்கள் புரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே இதே கன்சிஸ்டன்சி தான். நீங்கள் இந்த மாவு ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பூரி, புரோட்டா கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். சோமாஸ் இன்றைக்கி நம்ம பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதே மாவு வச்சு மடக்கு பூரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி நீங்கள் மடக்கு பூரி கூட செஞ்சுட்டு சுகர் சிரப்பில் வந்து போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பொரிச்சிட்டு சுகர் சிரப்பில் போட்டுடுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம அரை கிலோ மாவு பிசைஞ்சிருக்கோம்ல, இதுக்கு வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு சோமாஸ் கிட்ட கிடைக்கும். உங்களுக்கு அவ்வளோ தேவைப்படலைன்னா நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது அந்த ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிவிட்டு மிச்ச உருண்டைகளை பூரிகளாக நீங்கள் தேய்ச்சி எடுத்து சாப்பிட்டுக்க முடியும். நைட்டு வந்து ஒரு டின்னர் இல்லை மார்னிங் டின் டிஃபன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மாவை. அப்புறமா நம்ம வந்து இப்போ சோமாஸ் வந்து தேய்க்கிறதுக்கு சப்பாத்தி கட்டை இல்லை இது போல் காய்கறி கட் பண்ணுற கட்டை, பிளேட்டு எது வேணாலும் எடுத்துகிட்டு கொஞ்சம் மாவு வந்து அதில் திரட்டிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் போர்டில் ஒட்டாமல் வரும். அதுக்கப்புறமா கட்டையிலையும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திரட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட்டையில் வந்து மாவு வந்து ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். நீங்கள் சப்பாத்திக்கு பிசையும் போது, தேய்க்கும் போது, விரிசல் பண்ணும்போது இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து பண்ணிக்கிறோம். மாவை வந்து நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் இல்லை எப்படி உங்களுக்கு தட்ட முடியுதோ நல்லா மெல்லிசாக தட்டிக்கணும். வீடியோவில் வந்து நான் இப்போ காட்டுறேன். மாவை கிட்ட எடுத்து அந்த அளவுக்கு மெல்லிசாக நல்லா விரித்து விட்டுருங்க மாவை. மாவு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மெல்லிசாக விரிக்கிறீங்களோ அப்போந்தான் சோமாஸ் வந்து நல்லா உப்பி உள்ளே வந்து கிறிஸ்பாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த அளவுக்கு விரிச்சிட்டு கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கண்ணாடியாட்டம் இருக்கணும். பூரணத்தை வந்து சென்டராக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ரொம்ப பெருசாக இருக்குது ஸோ இது அப்படின்னா ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா வெளியில் வந்துடும். ஸோ ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு மாவை வந்து இது போல் மத்தியில் எல்லா மாவையும் தள்ளி விடுங்க. வெளியில் ஓரங்களை நம்ம வந்து அழுத்தும் போது வந்துருச்சு அப்படின்னா எண்ணெயில் பிரிஞ்சு போயிட்டுனா எண்ணெய் ஃபுல்லாகவே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ வந்து வெளியில் வரக்கூடாது. அதுக்காக இந்த மாதிரி உள்ளே தள்ளிட்டு ஓரங்களில் வந்து லைட்டாக தண்ணி தண்ணி வந்து தொட்டுட்டு ஒரு பக்கம் மட்டும் நீங்கள் தொட்டு வச்சா போதும். வச்சுட்டு இது போல் கை வச்சு அழுத்தி விடுங்க. நம்ம இந்த சோமாஸ் பண்ணுறதுக்கு அச்செல்லாம் இல்லாமல் கைட்டே வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் பண்ண போகிறோம். அதாவது சாம்பிராணிலாம் நம்ம வாங்கும்போது ஒரு குட்டியோண்டு பிளேட் கொடுப்பாங்கல்ல, அந்த பிளேட்டை வந்து நான் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள்.
வாஷ் பண்ணிவிட்டு இது போல் வச்சு நீங்கள் அந்த கை வச்சு அழுத்திட்டு இது போல் சைடில் கட் பண்ணும்போது மாவு வந்து வெளியில் வராமல் லாக் ஆகிக்கும். ரெண்டு மாவும் ஒன்று போல் ஒட்டிக்கும் உங்களுக்கு. அச்சு கத்தி அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு ஷார்ப்பாக கட் பண்ணியிருக்காது. இந்த சாம்பிராணி தட்டு வந்து அந்த அளவுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பிராணி தட்டு எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதை வச்சு ஒரு முறை அழுத்திட்டிங்க அப்படின்னா நல்லா ரெண்டு மாவும் லாக் ஆகிக்கும். லாக் ஆனது பிறகு இது போல் விரல வச்சு அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு மாவெல்லாம் வெளியில் வராமல் நல்லா உள்ளே ஒட்டிக்கும். ஏன்னா தண்ணி வச்சுருக்கோம்ல, அதனால் மைதா மாவு ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா கையில் எடுக்கும்போது மாவு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக ஒரு ஓரமாக பிடிச்சிட்டு சோமாஸை கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு சோமாஸை எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா சேர்த்துருங்க சட்டியில். சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். நம்ம கரண்டி எதுவும் போடக்கூடாது. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல சோமாஸை வந்து எண்ணெயில் வந்து அழுத்தி அழுத்தி விடணும். கொஞ்சமாக சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை இப்போது. அப்புறமா ஹைக்கு மாற்றிக்கலாம். சிம் டு ஹை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி சூடான ஆணை ஆயிலை வந்து நீங்கள் அது மேலே வீத்தி விடும்போது நல்லா உப்பி வரும். கலரும் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். பொறுமையாக சிம்மில் வச்சு சுட்டெடுங்க. நீங்கள் ஃபுல்லாக ஹைலே வச்சு வேக வைக்கும்போது உங்களுக்கு அந்த டைம் கிறிஸ்பாக இருக்கும். அப்புறம் ஒரு ஒன் வீக் கழித்து பார்க்கும்போது சவுச்சோன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் சிம்லே பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கிறோம். நம்ம ஃபஸ்ட்டு போடுற சோமாஸ் மட்டும்தான் நமக்கு டைம் ஆகும். மற்ற ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா சோமாஸும் வேகிறதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். நல்லா கடகடன்னு சுட்டு எடுத்துடலாம். சோமாஸ் வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி திருப்பி ஒவ்வொரு பக்கமாக வேக வச்சு பொறுமையாக எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம் எண்ணெயை விட்டு. மாவு வந்து பரத்தும் போது இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் தெளிவாகவே உங்களுக்கு காட்டியிருக்கேன். அந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிட்டு இது பண்ணிக்கோங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா தான் மாவை வந்து இந்த மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு இது பண்ணணும். உங்களுக்கு நல்லாவே சோமாஸ் பண்ண தெரியும்னா நீங்கள் அப்படியே சும்மா தண்ணி மட்டும் தொட்டுட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து உள்ளே தள்ளிட்டு இருந்தால் உங்களுக்கு டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கும். இது போல் நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு நீங்கள் நான் சா சொல்லியிருக்க போதெல்லாம் அந்த சாம்பிராணி தட்டு இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கத்தி கூட இருந்ததுன்னா கத்தி வச்சு நல்லா ஷார்ப்பான எட்ஜஸ் வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. ஓரங்களை கட் பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு இந்த ரெண்டோட ரெண்டு மாவும் நல்லா லாக் ஆகும். அதனால கண்டிப்பாக கட் பண்ணாமல் அப்படியே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஓரங்களில் இருக்கிற அந்த பூரி வந்து உங்கள் பல்லில் இடிக்கிறது, குத்துறது, ஹார்டாக இருக்கிறது அதெல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணாமல் செய்கிறதுனால தான் வரும். ஸோ இல்லைன்னா அச்சு இருந்ததுன்னா கொழுக்கட்டை அச்சில் கூட வச்சு நீங்கள் நல்லா ஷார்ப்பாக அந்த எட்ஜஸை வந்து வெட்டி விட்டுருங்க. அப்போ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு நீங்கள் அடுப்புக்கிட்டே நின்று பண்ணாமல் இது போல் எல்லா சோமாஸையும் சும்மா நார்மலாக உட்காந்துருந்து எல்லா பூரியும் திரட்டி பூரணம் சென்டராக வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பிளேட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. எல்லா பூரணத்தையும் எல்லா சோமாஸையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா அடுப்பை ஹீட் பண்ணி பொரித்து எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சோமாஸ் நீங்கள் சோமாஸ் வந்து கொஞ்ச நேரம் செஞ்சு வச்சுட்டு அப்புறமா பொரிக்கும்போது நான் வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள் எந்த அளவுக்கு உப்பி வருதுன்ட்டு. கொஞ்சம் அதுக்கு டைம் விட்டுட்டு நம்ம அதை பண்ணும்போது அந்த பூரி வந்து நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. உடனே உடனே நீங்கள் போட்டிங்கன்னா கூட இந்த அளவுக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்காது. ஸோ உட்காந்துருந்து பொறுமையாக எல்லா சோமாஸையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா டக்கு டக்குன்னு பொரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும். உங்களுக்கு சோமாஸும் நல்லா உப்பி வரும். ஸோ ரிலாக்ஸாக ஃபேன் காற்றுல உட்காந்து ஸோ எல்லா சோமாஸையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமேட்டுக்கு நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க டக்குன்னு. இது போல் சோமாஸ் வந்து ஒரு பத்து நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறீங்கன்னா சட்டியில் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஒரு ஓரமாக வச்சுட்டு மறுபடியும் திருப்பி எண்ணெயில் விடுங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு டைம் எடுத்து எடுத்து எண்ணெயில் விட்டுட்டு நீங்கள் எடுத்து வைக்கும்போது பத்து நாள் வரைக்கும் இந்த சோமாஸ் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும். தேங்காய் பூ போட்டிருக்கிறதுனால கெட்டே போகாது. ஏன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துட்டோம் இல்லையா, அதனால் இந்த சோமாஸ் வந்து பத்து நாள் கழித்து நீங்கள் சாப்பிடும்போது கூட ஃபஸ்ட்டு டே என்ன ருசியில் போட்டிங்களோ அதே சுவையோடு தான் இருக்குங்க. இந்த ரு இந்த மாதிரி வெறும் பொட்டுக்கல்லையும் சுகரும் வச்சும் வச்சு நீங்கள் பண்ணுற பூரணத்துக்கும் நான் இந்த மாதிரி தேங்காய் பூ கசகசாலாம் போட்டு பண்ணியிருக்கேன்ல, இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ருசியை மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எப்போ நீங்கள் சோமா செய்ய போகிறீங்கன்னு எல்லோரும் உங்கள் வீட்டில் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த பூரணம் வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த ஓடும் கூட சுகர் போட்டிருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பாக கோல்டன் ப்ரௌனாக வர்றதுக்கு உங்களுக்கு இந்த சுகர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். சோமாஸ் வந்து டக்குன்னு நீங்கள் பத்து நாள் வரைக்கும் கூட இருக்காது, ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே இந்த சோமாஸ் வந்து கடகடன்னு காலியாயிடும். எல்லாமே ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் நல்லா ஆற விட்டுட்டு கையில் தொட்டு பாருங்கள். சூடே இல்லாத டைமில் தான் இந்த மாதிரி ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து நாள் ஒன் வீக் வரைக்கும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். தீபாவளிக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடியே நீங்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி அன்னைக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் காட்டியிருக்க இந்த சோமாஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மில்லட் ரெசிபிஸ் தமிழோட எல்லா ரெசிபீஸும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ஆல் பெல்லை வந்து கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல மில்லட் ரெசிபிஸோடு உங்களை சந்திக்கிறேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு வந்து செய்ய தெரியும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் யார் செய்வாங்களோ இந்த சோமாஸ் ரெசிபிஸை வந்து ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக தீபாவளிக்கு இந்த ரெசிபி வந்து பண்ணித்தர சொல்லி கேளுங்க. ஏன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும்.